செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். அருப்புக்கோட்டையில் பெண் எஸ்பியை தாக்கிய விவகாரத்தின் பின்னர் எஸ்பி கண்ணன் இனிமேல் எந்த ஒரு போலீஸ் அதிகாரியும் லத்தி இல்லாமல் இருக்கக்கூடாது என உடனடியாக வாக்கி டாக்கி மூலம் அறிவித்துள்ளார்.
கையில பேசுறதுக்கும் நீங்க லத்தி வச்சுட்டு பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. டூ வீலர்ல போறாங்கன்னு சொன்னா போலீஸ் யூனிஃபார்ம்ல போற போலீஸ் ஹெல்மெட் இல்லாம யாரும் ரோட்ல போக கூடாது. நானே வண்டியில போகும்போது யாரையாவது எதிர்த்தாப்புல போலீஸ் அது டியூட்டி முடிஞ்சு போறாரு இல்ல டியூட்டி முடியாம போறாரு, whatever it maybe, police personnel on யூனிஃபார்ம்ல யாராவது ரோட்ல டூ வீலர்ல போகும் பொழுது ஹெல்மெட் இல்லாம போனாங்கன்னா அங்கேயே பிடிச்சி அப்படியே வந்து அவங்க மேல நம்மளே வித்தவுட் ஹெல்மெட் போட்டுடலாம்னு சொல்லி கேஸே போட்டுடலாம். டிஎஸ்பி உங்க எல்லாரோட இது வந்து ரொம்ப சூப்பர்வைசன் ரொம்ப டஃப்பா இருக்கணும். நீங்க எல்லாருமே வந்து உங்க லெவல்லே வந்து உங்க கூட இருக்கக்கூடிய போலீஸு, ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு எல்லாமே ஒரு அலர்ட்டா இருக்கணும், ஸ்மார்ட்டா இருக்கணும். டிஎஸ்பிஸ்லாம் வந்து உங்க கூட நைட் ரவுண்ட்ஸ் போறீங்க, யாராவது ஒரு உங்க ஸ்டேஷன்ல உள்ள கான்ஸ்டபிள்ஸ் யாராவது கூட வச்சுக்கணும். உங்க கூட ஸ்டேஷன்ல இருந்து வெளியில டியூட்டி முடிச்சு போற கான்ஸ்டபிள்ஸோட பிஹேவியர் கொஞ்சம் இன்டிஃபரெண்டா இருக்கு. ஆஃப் லேட் நமக்கு வேற மாதிரி அட்வைசஸ்லாம் வருது. அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. டியூட்டி முடிச்சுட்டு போறாங்க, அதுக்கப்புறம் போய் சம் அதர் ஹேபிட்ல எல்லாம் போயிட்டு அந்த சரி ஆக்சிடென்ட் ஆகுது. அதுல வந்து நிறைய இன்சிடென்ட் ஆயிருக்கு. இப்போவே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இன்சிடென்ட் ஆயிருக்கு.